சார் வணக்கம்ங்க. பொள்ளாச்சி சுற்று வட்டாரம் நல்ல மழைங்க. 5 அளவு மழையிலேருந்து 6 அளவு மழைக்குள்ளே இருக்குது. 10 சென்டிமீட்டர் டு 12 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருக்குது. இன்னும் மழை ஓயிலிங்க, சுற்றிட்டே தான் இருக்குது மழை. வடக்க ஒத்தக்கால் மண்டபம் வரைக்கும், கோவில்பாளையம் வரைக்கும் இல்லை. அதுக்கு அந்த பக்கம் மழை கம்மி தான். ஆனால் கிணத்துக்கடவு மழை கம்மி தான் இப்போ வரைக்கும். இனிமேல் நைட்டு பேஞ்சாலும் பெய்யலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக மழைங்க. பொள்ளாச்சி சுற்று வட்டாரம் பூரா சுற்றியுமே நல்ல மழை. சின்ன நெகமங்க, நெகமம், இந்த ஊஞ்சோளம்பட்டி, மாக்கினாம்பட்டி, அப்புறம் புளியம்பட்டி, ராஸ்காபாளையம், தொப்பம்பட்டி, கிழக்க நல்லாம்பள்ளி, பூசாரிவெட்டி, சுற்றியுமே நல்ல மழைங்க சார். பூராமே அருமையான மழை. எல்லாருமே நல்ல ரோட்டில் எல்லாம் காட்டில் தண்ணி. 5 மழையிலேருந்து 6 மழை வரைக்கும் இருக்குங்க. 10 சென்டிமீட்டர் டு 12 சென்டிமீட்டர் மழை உறுதியாக இருக்குங்க. இன்னும் மழை ஓயிலிங்க. ரெண்டாவது சுற்றுக்கு மறுபடியும் மழை வந்துட்டு இருக்குது. கிழக்கிருந்து இடி மின்னலோட மறுபடியும் வருது. சுற்றிட்டே தான் இருக்குது மழை.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு நீலகிரி, கோயமுத்தூர் மாவட்டத்தில் கன மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பல இடங்களிலே 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மாவட்டத்திலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை. அதே போல கடலூர், விழுப்புரம் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலையும் உள்ளேயும் ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டருக்கு மேல் ஒரு இடத்துல பதிவாயிருக்கு. அதிகபட்ச மழைப்பொழிவு தற்பொழுது கிடைக்கப்பெற்ற வரைக்கும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரம், குறிப்பாக உடுமலைப்பேட்டைக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது திருப்பூர் வடக்கு சேவூர் பகுதி, சேவூர்ல 120 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் கொடநாடு 140 மில்லிமீட்டர், கோத்தகிரி 149 மில்லிமீட்டர். கோயம்புத்தூர் மாநகரத்தை விட அதன் சுற்றுவட்டாரம் பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம், பொள்ளாச்சி வடக்கு, பொள்ளாச்சி வடகிழக்கு நெகமம் சுற்று வட்டாரம்லாம் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. 5க்கு குறையாத மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. சில இடங்களில் குறைவான மழைப்பொழிவும் பொழிந்திருக்கிறது. மழை குறைவாக பெய்த இடம் இதுதான். அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அதாவது மழை குறைவாக பெய்த இடம் ஒரு 5% பகுதி தான். அந்த 5% பகுதியில் இன்றைக்கு ஒரு 3% பகுதியை திருப்திப்படுத்தி விட்டது. இன்னும் ஒரு 2% பகுதி இருக்கு. அந்த பகுதியிலும் இன்றைக்கு நாளைக்கு மழை பொழிந்துவிடும். வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை தான். அது தொடர்பாக தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்கிறது, மழை எப்படி இருக்கிறது, வரக்கூடிய நாட்களில் எப்படி, தீபாவளிக்கு எப்படி, வரக்கூடிய அடுத்த நிகழ்வு தீபாவளிக்கு அடுத்த நாள் உருவாகக்கூடிய, நாளைய மறுநாள் உருவாகக்கூடிய அந்த நிகழ்வோட தீவிரம் எப்படி, கடப்பது எங்கே, அதனால் எந்தெந்த மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலுக்கு சென்ற லட்சத்தீவு அருகே தீவிரமடைந்து நீடித்துக் கொண்டிருந்த அந்த தீவிர தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது. உருவெடுத்து அப்படியே விலகி ஓமன் ஏமன் பகுதியை நோக்கி விலக இருக்கிறது. அங்கேயும் போய் செயலிழக்கப் போகிறது. அடுத்தபடியாக புதிய நிகழ்வு தற்பொழுது உருவாகிவிட்டது. வளிமண்டல சுழற்சியா இருக்கு. தமிழ்நாட்டின் கரையருகே ஒரு வளிமண்டல சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடலிலே, அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவை ஒட்டிய ஒரு வளிமண்டல சுழற்சி. சுமத்ரா தீவை ஒட்டி தெற்கு அந்தமான் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வந்ததும் தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைந்து நாளை 21ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகிறது. 21ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இறுதியில தாழ்வு பகுதி என்பது மண்டலம் வரை தீவிரமடைந்து வடகடலோர மாவட்டம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திர கரையை மண்டலமாக கரை கடந்து ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகளை பாதிக்கும், பெரும்பாலான பகுதிகளுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆந்திர பிரதேசம் மழை தெலுங்கானா வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி, டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிகழ்வாலும் மழை பொழிவு தொடர இருக்கிறது. தீபாவளிக்கு எப்படி, அடுத்த நிகழ்வு எப்படி என்பதை விரிவாக பார்ப்போம். தற்பொழுது மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது.
தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பொழிந்து வருகிறது. ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டம் முதல் விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்து தற்பொழுது கேரள பகுதிக்கும் கேரள எல்லையோர பகுதிக்கு விலகி இருக்கிறது. ஏற்கனவே அதிகாலையில், அதாவது 1 மணி 2 மணிக்கெல்லாம் நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதியில் உருவான மழை, அதாவது கரியாப்பட்டினத்திற்கு வடக்கே தலைஞாயிறு பகுதியில் உருவான மழை அப்படியே திருத்துறைப்பூண்டி மற்றும் எடையூர் முத்துப்பேட்டை பகுதி வழியாக அது பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், பேராவூரணி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலையும் மழை, சென்னைக்கு வடக்கே திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழை. நேற்று இரவு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதிகளில், தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம் பெய்த மழைப்பொழிவு நள்ளிரவு வரையும் அது கோயம்புத்தூர் மாவட்ட பல்வேறு பகுதிகளில் கொடுத்து தற்பொழுது கோயம்புத்தூர் மாவட்டத்தோட அன்னூர் உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கு நகர்ந்து அங்கேயும் சேவூர் பகுதிக்கெல்லாம் கொடுத்து, திருப்பூர் மாவட்ட சேவூர் பகுதிக்கெல்லாம் கொடுத்து விட்டு தற்பொழுது கர்நாடக எல்லையோரத்தை நோக்கி நீலகிரி மாவட்டத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கோடநாடு கோத்தகிரி பெய்த பிறகு தாளவாடி பகுதியை நோக்கி மாயாறு சரிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அப்படியே விலகும். கொஞ்சம் என்ன நீடித்து கொண்டிருக்கும். இப்ப இருக்கிற தீவிரம் எங்க தீவிரம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாளவாடி ஒட்டி உள்ள அந்த ஈரோடு மாவட்ட பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் தீவிரம் இருந்து கொண்டிருக்கு இப்போ வரைக்கும். சரியா சொல்ல போனா சத்தியமங்கலம் மற்றும் சத்தியமங்கலத்திற்கு வடக்கே உள்ள பகுதி பவானி சாகர் பகுதியில் இந்த மழைப்பொழிவு இந்த பொழுது விடியும் நேரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில அப்படியே அது வடமேற்கு நோக்கி நகர்ந்து அப்படியே செயலிழக்கும். வடமேற்கு நோக்கி, அதாவது கர்நாடக பகுதி மைசூர் பகுதியை நோக்கி நகர்ந்து செயலிழக்கும். பிறகு மழைப்பொழிவு தெளிவடைந்து வெயில் காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த முற்பகல் வெயிலை பயன்படுத்தி கொஞ்சம் உலர விடுங்கள். உங்களுடைய நெல் தானியங்களை உலர விடலாம். ஆனா எச்சரிக்கையுடன் உலர விட வேண்டும். வெயில் எந்த அளவுக்கு அடிக்கிறதோ அந்த அளவிற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தமிழ்நாட்டில் இது நீடித்துக் கொண்டிருப்பது மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. கீழடுக்கு சுழற்சி, இந்த கீழடுக்கு சுழற்சி மேலடுக்கு சுழற்சி எல்லாம் அதோட குணம் என்னன்னா குளிர்விக்கும் அமைப்பு தான். வெப்ப நீராவி கிடைக்காது இரவு நேரத்தில். கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே எங்கிருந்தோ கொஞ்சம் வெப்ப நீராவி கிடைத்தால் விட்டு விட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது கடலோரத்தில்.
நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் ஒரு சில பகுதிகளில். இப்பொழுது செயலிழந்த பிறகு, தீர்ந்த பிறகு மீண்டும் வெப்பம் உயர்ந்த பிறகுதான் வெப்பத்தால் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து வளிமண்டலத்தை அடைந்ததும் அங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படி அப்படியே மழைப்பொழிவை உருவாக்கும். ஏனென்றால் எங்கிருந்தோ உருவாகி வராது, உங்கள் தலைக்கு மேலேயே உருவாகி அப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு கிழக்கு பகுதியில் உருவாகும், கிழக்கு பகுதியிலிருந்து மேகம் வரும். உதாரணத்திற்கு மன்னார்குடி என்றால் அது கூத்தாநல்லூர் பகுதியிலிருந்தோ கோட்டூர் பகுதியிலிருந்தோ மழை வரும். திருத்துறைப்பூண்டி என்றால் நாகப்பட்டினம், தலைஞாயிறு, நாகப்பட்டினம் மற்றும் வேளாங்கண்ணி பகுதியிலிருந்து மழை வரும். அதே போல கூத்தாநல்லூர் என்றால் திருவாரூர் பகுதியிலிருந்து மழை வரும். கொல்லுமாங்குடி என்றால் மயிலாடுதுறை மற்றும் தரங்கம்பாடி பகுதியிலிருந்து மழை வரும். பட்டுக்கோட்டை என்றால் அது மதுக்கூர் மற்றும் முத்துப்பேட்டை பகுதியிலிருந்து மழை வரும். ஒரத்தநாடு என்றால் மதுக்கூர், பட்டுக்கோட்டை, மதுக்கூர், மன்னார்குடி பகுதியிலிருந்து வரும். தஞ்சாவூர் என்றால் கும்பகோணம் மற்றும் நீடாமங்கலம் பகுதியிலிருந்து வரும். இப்படி வடக்கு வடகிழக்கிலிருந்து மேகம் வரும் அல்லது அங்கேயே உருவாகும். 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் எங்க வேணாலும் மழை பெய்யலாம். ஆனால் பரவலா பெய்யாது. உங்களுக்கு உங்களுடைய நெல் தானியங்களை திறந்து விட்டு உலர்த்துவதற்கு ஏற்ற நேரம் இது. அதே நேரத்தில் மழை பொழிவு மெல்ல தொடங்கும். மதியம் 2:30 மணிக்கு பிக்கப் ஆகும். மதியம் 2:30 மணிக்கு மேலே மழைப்பொழிவு தொடங்கும். கண்டிப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவு 2:30 மணிக்கு மேலே தொடங்கலைன்னா கூட மாலை தொடங்கும். ஆனால் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மதியம் மழைப்பொழிவு தொடங்கிடுங்க. மதியம் தொடங்கலைன்னாலும் கூட மாலை தொடங்கிடும் அங்கேயும். ஆக டெல்டாவை விட கூடுதல் வாய்ப்பு தென் மாவட்டங்கள், மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், மதுரைக்கு மேற்கே உள்ள மாவட்டங்கள், திண்டுக்கலுக்கு மேற்கே உள்ள மாவட்டங்கள், சேலம், நாமக்கல் மற்றும் அதற்கு மேற்கே உள்ள ஈரோடு, நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, சேலம்லாம் உறுதியாக இன்றைக்கு மதிய மாலையில மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு மாலை எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தாமதம் அடைந்தால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இடைவெளி கூட வாய்ப்பாக வழங்கலாம். நாள் முழுவதும் கூட, அதாவது மழை இருக்கும், பரவலா இல்லாம சில இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும். நேற்றைக்கு கூட மன்னார்குடியில் பெய்த மழை மன்னார்குடிக்கு தென்கிழக்கே உள்ள களப்பால் சுற்று வட்டார பகுதி கூட சில இடம் பெய்யல. ஆனால் அந்த இடத்துக்கு வாய்ப்பா அமைஞ்சிச்சு நேற்றைக்கு ஒரு இடைவெளி. ஆனால் 2 முறை மன்னார்குடிக்கு வந்து கனமழை பொழிவை கொடுத்தது. கடும் இரைச்சலுடன் வந்த மழை நல்ல ஒரு மழைப்பொழிவை மதியத்தில் கொடுத்தது, கனமழை பொழிவை. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பரவலாக இன்றைக்கு கொடுக்க வாய்ப்பில்லை. ஆனால் மழை இருக்கும், முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்த வேண்டும் டெல்டா மாவட்டங்கள். வட உள் மாவட்டங்களுக்கும் இதே தான், டெல்டா மட்டுமல்ல எல்லா மாவட்டங்களுக்கும் இதே தான். நாளை அதிகாலை வரைக்கும் தீபாவளி வியாபாரிகளுக்கு அதே போல விவசாயிகளுக்கும் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். தீபாவளி கொண்டாட்டத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த நிலையில நாளை மதியத்திலிருந்து கண்டிப்பாக தீவிரமடைய போகிறது மழை. அரபிக்கடல் மண்டலம் நாளை கிழக்கு காற்றை வலுவாக ஈர்த்து டெல்டா மாவட்டங்களில் இருந்து வடகடலோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தீபாவளி என்று மதியத்தில் இருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் கண்டிப்பாக. ஆகவே நாளை காலையும் இடைவெளி இருக்கும். தீபாவளி என்று நீங்கள் அதை உலரவிடாமல் விட்டுவிடாதீர். இன்றைக்கும் நாளைக்கும் மதியம் வரைக்கும் மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், பரவலாக இருக்காது என்கின்ற தகவலை தெரிவிக்கிறேன். அதற்காக திறந்து போட்டுவிடக்கூடாது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இன்றைக்கு தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் உறுதி. டெல்டா, வடகடலோர, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு ஒதுக்குதலுடன் மழை. நாளை மதியம் தீபாவளி என்று 20ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்திலிருந்து பரவலான மழை. நாளை இரவு என்னாக போகுதுன்னா, வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய சிஸ்டத்துக்கு காற்று அரபிக்கடலிருந்து வர தொடங்கிடும். நாளை மதியம் மேற்கு நோக்கி போகும் காற்று, நாளை இரவு கிழக்கு நோக்கி வரும் காற்று. புரியுதுங்களா? வங்கக்கடல் நிகழ்வு 21ஆம் தேதி அடுத்த நாள் தீவிரமடையும் என்பதனால, உருவாகும் என்பதனால வங்கக்கடலை நோக்கி மழை வரும். அதாவது கோயம்புத்தூரிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று போல மழை வரும். ஆக தென்மேற்கு பருவமழை முடிந்து விட்டது என்றீர்களே, தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிறதே என்று குழம்பிவிட வேண்டாம். நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அதை நோக்கி காற்று பயணிக்கும். நேற்று மாலை கூட தென்மேற்கிலிருந்து காற்று வந்து தான் அந்த மழைப்பொழிவை கொடுத்தது. தென்மேற்கிலிருந்து காற்று வந்தால் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை எதிர்த்து தேக்கி தடுக்கும். எதிர்த்து தேக்கி தடுக்காவிட்டால் கோயம்புத்தூர் மழை பாலக்காடு போய் பெய்யும். அதுதான். ஆகவே தென்மேற்கிலிருந்து காற்று வந்தாலே மழைக்கு சாதகம் அதிகமாகும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே கேரளாவிலிருந்து தமிழ்நாடு நோக்கி மழை வந்து கடலோர மாவட்டங்கள்ல மழை 21ஆம் தேதி வலுக்கும். அப்போ உலர விடுவதற்கு வாய்ப்பு இன்றைக்கும் நாளை காலை வரைக்கும். ஆனா இடையில மழை குறுக்கீடு இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை மழை தீவிரம் இருக்கும். கடலோரம் கண்டிப்பா தீவிரம் இருக்கும். விட்டு விட்டு மழை இருக்கும். பெரும்பாலும் மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில மழை இருக்கும். காலை மட்டும் இடைவெளி கொடுக்கும். இதுல 22ஆம் தேதி அந்த நிகழ்வு வடகடலோரத்தை நெருங்கும் வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இருந்து கொண்டே இருக்கும். 23ஆம் தேதி வடகடலோரத்தை கடந்து, வடகடலோரம் கடந்து, வடகடலோரத்தை ஒட்டி நகர்ந்து, அதாவது கரையை கடக்காமல் கரையை ஒட்டி கடந்து, ஆந்திர பிரதேசத்தோட தமிழ்நாடு எல்லையோரத்தை மிக நெருக்கமாக சென்று அப்படியே ஆந்திர பிரதேச கரையை கடந்து தெலுங்கானா வரைக்கும் போகும், மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ இடைவெளி கொடுக்கும் 2 நாள். 24ஆம் தேதி 25, 26 இடைவெளி வாய்ப்பு இருக்கு. 2 நாள் மட்டும்தான், ரொம்ப பரப்பல இல்லை. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அந்த மேற்கு மாவட்டங்களில் இடைவெளி இருக்காது. ஏன்னா வங்கக்கடல் நோக்கி மேற்கு காற்று வரும். கன்னியாகுமரியில அந்த பக்கம் பேச்சிப்பாறை பகுதியில் மழை பெய்யும். கொல்லங்கோடு பக்கம் குளச்சல் மற்றும் குழித்துறை, மார்த்தாண்டம் மற்றும் தக்கலை பகுதிகளில் மழை இருக்கும். அதாவது கன்னியாகுமரி மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட எல்லையை பிரிக்கக்கூடிய மழையோட மேற்கு தென்மேற்கு பகுதியில் மழை பொழிவு. இந்த நிகழ்வு வங்கக்கடல் இருக்கிற காரணத்தினால மழை பெய்யும். ஒட்டுமொத்த கேரளாவிலே தென்மேற்கு பருவக்காற்று போல் மேற்கிலிருந்து காற்று தமிழ்நாட்டை நோக்கி வரும் என்பதனால கேரளா பக்கமும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், அதே போல வயநாடு, குடகு போன்ற பகுதிகளிலையும், நீலகிரி, வால்பாறை பகுதிகளிலையும், அதே போல தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடம் எல்லாமே மழைப்பொழிவு. மூணாறு மற்றும் இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு உள்ளேயும் கொடுத்து வங்க கடலோரம் வந்து கொடுக்கும். ஆனால் இடைவெளி என்பது வங்க கடலோரம் மட்டும் இடைவெளி இருக்கலாம். அதே நேரத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதியிலிருந்து காற்று வரும். தெலுங்கானா பகுதிக்கு நிகழ்வு போனால் அது தெற்கிருந்து காற்று நுழையும். அதிராமப்பட்டினம் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் காற்று நுழைந்து உள்ளே வந்து கொஞ்சம் மழைப்பொழிவை விட்டு விட்டு நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஆனால் பெரும்பாலும் 2 நாளுக்கு 2 நாள் ஒரு இடைவெளி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் 2 நாள் இடைவெளி கொடுத்த பிறகு அடுத்தது 26ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி, 25 26 என்றால் 26 தொடங்கும். 24 25 என்றால் 26 தொடங்கும் மழைப்பொழிவு. அடுத்த சிஸ்டத்தால் காற்று சுழற்சியால் தீவிரமடையும். அப்புறம் அடுத்த சிஸ்டங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். இடைவெளி அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். அனைத்து பணிகளுக்கும் விளக்கமாக அறிக்கை வழங்குகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் மழை இன்றைக்கு மதியம் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே. நாளை மதியத்திலிருந்து மீண்டும் மழை தீவிரம் என்பதை உணர்ந்திருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.